ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள் எடுத்துக்காட்டு பதிமூணு. கொஷின் பாருங்கள், கூட்டுக மூணு ரெண்டு பை நாலு கூட்டல் ஏழு ரெண்டு பை அஞ்சுன்னு சொல்லிடுவாங்க. அப்போது இது ரெண்டுமே நம்ம கூட்டணும். அப்போ கூட்டணுன்னா ஃபஸ்ட்டு முழு எண்களை கூட்டலாம், அதுக்கப்புறம் பின்னமாக இருக்க எண்களை நம்ம கூட்டலாம். அப்போ பாருங்கள், மூணு ரெண்டு பை நாலு கூட்டல் ஏழு ரெண்டு பை அஞ்சு. அப்போது இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முழு எண்கள் கூட்டணும். அப்போ முழு எண்கள்னால் மூணு கூட்டல் ஏழு, அதுக்கப்புறம் நடுவில் கூட்டல் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இது பின்னமாக இருக்கிறது ரெண்டு நம்ம கூட்டணும். அப்போ கூட்டினீங்கன்னா பாருங்கள், ரெண்டு பை நாலு கூட்டல் ரெண்டு பை அஞ்சு. அப்போ பாருங்கள், பகுதியில் ரெண்டுமே வேறு வேறு இருக்குதுங்களா. அப்போ இதுக்கு மீசிமாக பார்க்கணும். அப்போது நாலு அஞ்சுக்கு மீசிமாக பார்த்தீங்கன்னா இது ரெண்டால் பண்ணிங்கன்னா ரெண்டு, இது அஞ்சு அப்படியே வரும். மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா இது ஒன்று அஞ்சு வரும். இது மறுபடியும் அஞ்சால் பண்ணிங்கன்னா ஒன்று ஒன்று ஆகிடும். அப்போ இதோட மீசிமாக பார்த்தீங்கன்னா மீசிமாக பார்த்தீங்கன்னா இருபது. அப்போது கீழே இருபது வரணும். இது அதுக்கப்புறம் தான் மேலே இருக்குது அப்படியே கூட்ட முடியும் நம்மளுக்கு. அப்போ பாருங்கள், இது கூட்டினீங்கன்னா பத்தாயிடுமா? பத்துக்கு அப்புறம் இது நாலோட எந்த நம்பர் பெருகுனா உங்களுக்கு இருபது வரும். அப்போது இருபது வர்றதுக்கு அஞ்சால் மேலேயும் கீழே பெருகணும். அப்போது இருபது பை இது அஞ்சால் பெருகுனிங்கன்னா எவ்வளோ? ரெண்டு அஞ்சு பத்து. அதுக்கப்புறம் இது கூட்டல், இது அஞ்சால் நாலு பெருகுனிங்கன்னா இருபது வரும். அப்போ ஐ நாள் இருபது பை, அப்போ இது நாலு பெருங்க ரெண்டு நாள் எட்டு. அப்போ பாருங்கள், இது ரெண்டும் பகுதியுமே சமமாக வந்துச்சு. அப்போ இது ரெண்டும் நம்ம கூட்டிடலாம். அப்போ கூட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இது பத்து, இது கூட்டல், இது பத்து கூட்டல் எட்டு பை இது பொதுவாக இருக்கிறதுனால ஒரு இருபது நம்ம போட்டுக்கலாம். அப்போ கூட்டினீங்கன்னா பாருங்கள், பத்து கூட்டல் இது பத்தோ எட்டு கூட்டிங்கன்னா பதினெட்டு பை இருபதுன்னு வரும். அப்போ பாருங்கள், இது ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கலாமா? ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பத்து ரெண்டு இருபது. அப்போ பத்து கூட்டல் ஒன்பது பை பத்துன்னு வருது. அப்போ இது எப்படி எழுதலாம்? பத்து ஒன்பது பை பத்து. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.